இருக்கிற அந்த கோபுரத்தையும் பிரம்மாண்டமா இருக்கிற அந்த சிவலிங்கத்தையும் சுத்தமான தமிழ்ல சொல்லணும்னா ஒரு மயிர் அளவு கூட அசைக்க முடியலங்கிறது தான் ஆணித்தரமான உண்மை. சில வருஷங்களுக்கு முன்னாடி மத்திய தொல்லியல் துறை தஞ்சை பெரிய கோவிலோட திருச்சுற்று பகுதியில இருக்கிற தரைப்பகுதியை எடுத்து திரும்பவும் சரி செஞ்சாங்க. அப்போ 8 அடி ஆழம் தோண்டும் போது முண்டு கற்கள் அவங்களுக்கு கிடைக்குது. இதே மாதிரி முண்டுக்கல் கரிகால சோழன் கல்லணையோட கட்டுமானத்திலையும் பயன்படுத்தி இருக்காரு. அப்படிப்பட்ட முண்டு கற்கள் பெரிய கோவில கிடைக்கும் போது அந்த முண்டு கற்களை பார்த்து மத்திய தொல்லியல் துறையை வியந்து போறாங்க. ஏன்னா 8 அடி ஆழத்துல இருக்கிற முண்டு கற்கள்ல கூட யார் அந்த கல்லை பெரிய கோவிலுக்கு கொடுத்தாங்களோ அவங்களோட பெயரை தமிழ் எழுத்துக்கள்ல கல்வெட்டுக்களா பொறிக்கப்பட்டிருக்கு. 8 அடி ஆழத்துல கூட கல்வெட்டு இருக்குன்னா இவ்வளவு பெருசா இருக்கிற இந்த கோவில்ல எவ்வளவு கல்வெட்டு இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு காரணம் கூட அந்த ராஜராஜ சோழன் தான். பெரிய கோவிலோட கட்டுமானத்துக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்களோட ஒவ்வொரு பேருமே கல்வெட்டா பொறிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தூண்களையும் பெயர் இருக்கு, ஒவ்வொரு சுவர்களையும் பெயர் இருக்கு, ஒவ்வொரு சதுர அடியில கூட பெயர் இருக்கு. ஏன் 216 அடி உயரத்துல இருக்கிற கோபுரத்துல கூட பெயர் கல்வெட்டா இருக்கு. இவ்வளவு கல்வெட்டு இருக்க காரணம் ராஜராஜ சோழனோட அந்த உன்னதமான உத்தரவு மட்டும்தான். நான் கொடுத்தனவும் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் மற்றும் கொடுப்பார் கொடுத்தனவும் கல்லிலே வெட்டி அருளுக அப்படிங்கிற இந்த கல்வெட்டு வாசகத்துக்கு அப்புறம் தான் யார் யார் என்ன கொடுத்தாங்களோ அவங்களோட எல்லா பேருமே கல்வெட்டா இருக்க காரணம். இப்படிப்பட்ட பெரிய கோவில் சோழரோட ஆட்சி காலத்துல வெறும் கோவிலா மட்டும் இல்ல, ஒரு வியாபாரம் செய்யற பகுதியாகவும் ஏன் பொருட்களையும் செல்வங்களையும் தங்கங்களையும் பாதுகாக்கிற ஒரு வங்கியாகவும் இருந்திருக்கு. பெரிய கோவிலுக்கு அந்த காலத்துல இருந்த சொத்து மதிப்பை கணக்கிடும்னா ஒரு நாளோ ஒரு நபரோ போதாது. அந்த அளவுக்கு இருந்த வளங்கள் எல்லாமே இப்ப இல்ல. அதுக்கு காரணம் அந்த அந்நிய படையெடுப்புகள் தான். அப்படிப்பட்ட பெருவுடையார் கோவிலுக்கு பல தடைகளை தாண்டி குடமுழுக்கு விழா 2020 பிப்ரவரி மாசம் தேதி அறிவிச்சாங்க. குடமுழுக்கு விழா நடத்துற அளவுக்கு பெரிய கோவிலோட நிர்வாகத்துல தேவையான பணம் இல்லாத சூழ்நிலை. குடமுழுக்குக்கான நாளும் நெருங்கின நேரத்துல கூட தேவையான பணமும் பொருளும் கோவிலோட நிர்வாகத்துக்கு கிடைக்கல. அப்போதான் பேஸ்புக், வாட்ஸ்அப்னு ஒவ்வொரு சோசியல் மீடியாவிலையும் காட்டு தீயா ஒரு விஷயம் அதிகமா பரவுனுச்சு. அதுதான் ராஜராஜ சோழனோட அதே வார்த்தை, நான் கொடுத்தனவும் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் மற்றும் கொடுப்பார் கொடுத்தனவும் அப்படிங்கிற அதே வார்த்தை திரும்பவும் ஒலிக்க ஆரம்பிச்சது. ராஜராஜ சோழன் எப்படி கோவில் கட்ட மக்கள் கிட்ட உதவி கேட்டாரோ அதே மாதிரி பெரிய கோவிலோட குடமுழுக்கும் அவர் சொன்ன வார்த்தை அவர் இறந்து 1000 ஆண்டுகளுக்கு அப்புறமும் எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துச்சு. தேவைக்கு அதிகமான நிதியும் பொருளும் கிடைச்சது. ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு மக்களும் எடுத்து செய்ய ஆரம்பிச்சாங்க. குடமுழுக்கும் எதிர்பார்த்ததை விட சிறப்பா நடந்துச்சு. இப்படிப்பட்ட தலைச்சிறந்த மாமன்னன் ராஜராஜ சோழன் பெரிய கோவில கோவிலா மட்டும் கட்டல, கோவிலோட சேர்த்து தமிழ் எழுத்துக்களை கல்வெட்டாவும் அதே.